இந்த உடம்பு பெற்றவன் என்ன செய்வான் மாடு மாவட்டத்திறையை பெற்றுவிட்டோம் இதை கா இதை வைத்து கொண்டு பெரிதற்கெரிய ஆண்மலாவத்தை பெற்று கொள்ள வேண்டும் என்பது வள்ளுவன் கருத்து ஆக்கமும் கேடு நமக்கு உண்டு இருந்தாலும் சரி அவன் இருந்தாலும் சரி அவன் மம்பட்டி பிடி போடா இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் ஆக்கமும் கேடு இருக்குது ஆக்கம் வளர்ப்புறை வளர்ச்சி அடையுது தான் இளம வாலிபாய் குழந்தையாக இருப்பான் இருப்பான் வாலிபனாக இருப்பான் முதுமை வந்துடும் அது அதன் பிறகு கிழவன் ரெண்டு பேரும் எடுக்க வேண்டிய வரும் நிச்சயம் உண்டு இருந்தாலும் சரி ஆக்கமும் கேடும் உடம்புக்கு உண்டு யாரும் மறுக்க முடியாது நத்தம் போல் கேடும் சாக்காடி சாக்காடு வித்தருக்குள்ள வித்தகம் சதுர்பாடு உடைய சிறந்த அறிவாளி அவன் என்ன செய்வான் உடம்பு நலியுது உடம்பு நலியதான் செய்யும் முதுமை வரத்தான் செய்யும் நரதிரி போறதான் செய்யும் ஈழம வரதான் செய்யும் சாவு வரத்தான் செய்யும் இது பிறக்கும் போதே அதுக்குரிய லட்சணங்கள் அமைப்பு தான் அது என்ன செய்வான் அறிவாளிகள் பக்தர்கள் ஞானிகள் சிறந்த அறிவாளிகள் சிறந்த அறிவாளின்னு அப்படின்னா உயிரை பற்றியும் உடம்பை பற்றி அறிந்தவன் சிறந்த அறிவாளி மற்றெல்லாம் அறிவு இருக்கலாம் உடம்புக்கு வரும் கேடும் அது உடம்புக்கு வரும் நாள் வருக உயிருக்கு வரும் கேடும் ரெண்டு தான் சறுபாடு உடைய அர்த்தம் அவன் என்ன செய்வான் ஞானிகள் உடம்பு இளமை இருக்கும்போதே பிடிச்சிருவான் தினம் தினமும் ஆசான் பூஜை செய்வான் இப்போ ஞானிகள் அப்படி இருக்கான்னா இந்த உடம்பு விட்டுட்டான் உடம்பை அவன் செத்து போனான் சாக மாட்டான் உடம்பு இருக்கிறேன் சொல்வான் எய்த உடம்பு இருக்கும் போதே அவன் சொல்லுவான் உடம்பு இருக்கும் போதே அதை திடப்படுத்திக் கொள்வோன்னு சிறந்த